அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
இப்போது நீங்கள் வந்து கடவுளை வந்து மனிதன் உருவில் வந்து படைச்சான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. மனுஷன் தான் கடவுளை வந்து நான் தன் உருவிலே படைச்சான் சொல்கிறீங்க.
சரி.
அந்த சிலைகள்லேயே சில சிலைகளுக்கு வந்து அற்புதம் இருக்குது. ஒரு சில
எல்லாம் மனித செயலுக்கு பல மனிதர்கள் செயலுக்கு அற்புதம் இருக்குது சாமி.
ம்.
எந்த சிலையாவது நடுரோட்டில் வச்சிடு, நீ என்ன மாதிரி சிலையானா செய்து ஒரு நடுரோட்டில் வச்சிடு, எந்த அற்புதமாவது இருக்குதான்னு பாரு. ஆனால் அதே சிலையை ஒரு கோவில் கட்டி அந்த சிலையை வைக்கிறதுக்கு முன்னே தகடு பிரதிஷ்டை பண்ணி சிலையை வச்சுப்பார், அதுக்கு ஒரு அற்புதம் உண்டு. அது எல்லா சிலைக்கும் என்னத்துக்கு போனேன், நம்ம கோயில் இருக்க சொல்கிறேன். இந்த கோவில் நான் அமைச்சதே ரெண்டு விஷயத்துக்காக அமைச்சேன். ஒன்று, திருமணங்கள் ஆகாத இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு குழந்தைகள் பிறணும். இதனால தான் 9 சிலைகளையும் ஒரே இடத்துல வச்சுக்கிறது. எங்கேயாவது பிரம்மா லட்சுமி சரஸ்வதி இருக்கிறாங்களா எந்த கோயிலையாவது?
இல்லை.
இங்கே பிரம்மா சரஸ்வதி, விஷ்ணு மகாலட்சுமி, சிவத்துக்கு எங்கன்னா உருவம் வச்சுக்கிறாங்களா? நான் உருவமாக வச்சுக்கிறேன். எல்லாத்துலேயும் லிங்கம் வச்சுருப்பாங்க. அப்போது இங்கே வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஐயப்பன், அந்த பக்கம் போனால் பிள்ளையார், மூலஸ்தானம் முருகன். இந்த 9 சிலையும் ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணதுக்கு காரணமே இந்த ரெண்டு விஷயம் நடக்கணுன்றதுக்கு தான். இந்த ரெண்டு விஷயம் நடக்கணும்னு ஒரு சிலையை போய் நடுரோட்டில் வச்சுன்னா ஒரு விஷயமா நடக்காது. அது கீழே வச்சுக்கிற தகுடு வேல்யூக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே நடக்கும். அதுதான் இன்றைக்கி நடந்துன்னு வந்து துலாபாரம் போட்டு எடைக்கு எடை குழந்தை இப்போ எடை போட்டு கூட பணம் கொடுத்துக்கிறாங்க. அதனால் உன்னுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி தான் அதில் வந்து சக்தி பிறக்கும்.
அது ஒரு காட்டில் கிடக்கிற கல். இப்போ உன் கை இருக்குது இல்லை, உன் கை மைக்கு பிடிச்சின்னுக்குது இல்லை, மைக்கு பிடிச்சின்னுக்குது.
ம். ம்.
இந்த கையை வெட்டி கீழே வச்சுட்டு மைக் எடுனா எடுக்குமா?
எடுக்காது.
ஏன் எடுக்காது? உன் கை தானேப்பா.
அதுக்கு உயிர்.
மலையோட கல் இருக்கும்போது உயிர் உண்டு. மலையிலேருந்து ஒச்சியத்தை அதுக்கு உயிர் போச்சு, செயல் போச்சு, வளர்ச்சி போச்சு. வடிவங்களை நீ அமைச்ச அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே வரவனுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி செயல்பாடுகள் உண்டு. உலகத்தில் எல்லா கோவில்கள்லையும் ஒரே செயல்பாடு இருந்தால் உலக ஜனம் வேறு கோயிலுக்கு போகாது, எல்லாம் ஒரே கோயிலுக்கு போயிடுவாங்க. நீ நானும் சேர்ந்துன்னு ஒரு கோயிலுக்கு போனால் நீ நினச்சது ஒரு கோயிலில் உன் காரியம் நிறைவேறிடும். ஆனால் எனக்கு நிறைவேறாது. நான் ஒரு கோயிலுக்கு போவேன், என் காரியம் அங்கே நிறைவேறும். அப்போ சொல்லுவேன் அது நல்ல கோயிலுன்னுவேன். நீ சொல்லுவ இல்லை இல்லை நான் போனது தானே. இது ரெண்டுலையும் எது நல்ல கோயில்? ரெண்டுலையும் எதுப்பா நல்ல கோயில்?
அவங்கவுங்க மனசுக்கு
மனசு தான் அங்கே தவிர மற்றது எதுவும் இல்லை. ஏந்து போ. மனம்தான் சாமி மார்க்கம், மனம்தான் சாமி கடவுள், மனம்தான் கடவுள் இல்லைந்து, மனம்தான் மனிதனாக இருக்குது. அந்த மனம்தான் பக்குவப்படலைன்னு சொன்னால் மூர்க்கனா மாறி போகுது. மனம்தான் உயிராக இருக்குது, மனம்தான் ஜீவனாகுது, மனம்தான் மனுஷனாகுது. மனம்ன்றது ஒன்று இல்லைன்னா இங்கே உலகத்தில் செயல்ன்றது ஒன்று இருக்காது. அதனால் மனுஷன்தான் எல்லாத்தையும் செய்கிறான். திருச்செந்தூரில் போனீங்கன்னா 1008 லிங்கத்தை ஒரு லிங்கத்தில் வடிச்சிருக்கிறான். எப்படிப்பட்ட வேலைக்காரனாக இருக்கணும். பின்பக்கம் போனீங்கன்னா 1008 லிங்கம், 1008 லிங்கத்தையும் ஒரே லிங்கத்துக்குள்ளே செய்திருக்கிறான்.
ம். நம்ம பாடத்தில் வந்து நம்ம காற்றை தானே சாமி கவனிக்கிறோம், மூச்சு காற்றை.
ஆமாம், காற்றை நீங்கள் கவனிங்க.
அதை தான் நான் சொன்னேன்.
நான் என்ன சொல்கிறேன், கடவுள் ஆராய்ச்சியெல்லாம் இப்போதைக்கு தேவைப்படாது. கடவுள் ஆராய்ச்சியெல்லாம் உச்சத்துக்கு போன பிறகு தான் தேவைப்படும். இப்போதைக்கு ஆராய்ச்சி கடவுள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா உங்களை ஆராய்ச்சி நின்றுடும். உங்களுக்கு எல்லா சீடர்களுக்குமே சொல்கிறேன், நான் யார், நான் எதுக்கு பிறந்தேன்? ஏதோ ஒரு உயிரினம் பிறந்து வளர்ந்து சாப்பிட்டு செத்து போகிற மாதிரி நான் வாழறதுக்காக பிறந்தேன். அதுக்கு எதுக்கு நான் பிறக்கணும்? நான் எதை சாதிக்க வந்தேன், எதை செய்கிறேன், எதை செய்யணும், நான் யாருன்றதை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற கேள்வியோட பாடம் பண்ணுங்க. அது நீங்கள் யாருன்னு தெரிஞ்சதுன்னா கடவுள் ஆராய்ச்சி பண்ணுங்க. நீங்கள் யாருன்னு தெரியறதுக்கு முன்னே கடவுளுக்கு அட்ரஸ் கிடையாது, கடவுளுக்கு ஜாதி கிடையாது, கடவுளுக்கு மதம் கிடையாது, கடவுளுக்கு மொழி கிடையாது, கடவுளுக்கு நாடு கிடையாது. அப்படிப்பட்ட கடவுளை உங்களுக்குள்ள இணைக்கணும்னு சொன்னா முதல்ல நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்க யாரு? 6 அடி 5 அடி மனுஷன்லயே நீங்க யாருன்னு தெரியல. கையா காலா தலையா வாயா மூக்கா உடம்பா எது நானுன்னு சொல்லின்னுக்குறோம்.
இல்லை உயிரா, ஜீவனா, ஆன்மாவா, எது நான்? இது எது நானுன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் உங்களை தேடுங்க. நான் எதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா கடவுளை தேடுங்க.
அப்போ இங்கே எல்லாரும் போகக்கூடியது ஒரே ஒரு நோக்கம்தான். அந்த ஒன்று எடுத்துட்டா மற்ற விஷயம் எல்லாம் புரிஞ்சிடும். ஐயா வந்து இங்கே ஞானத்தை சொல்லாத விதத்தில் எவ்வளோ விதமாக சொல்ல முடியுமோ, மனுஷனுக்கு எதை எப்படி சொன்னால் புரியுமோ அவ்வளோ இறங்கி சொன்னார். ஆனால் அவரோட உண்மையான நிலை அது இல்லை. நமக்காக அவர் இறங்கினாரே தவிர அவரோட உண்மையான உயரம் வேற. அந்த உண்மையான உயரம் எதுன்னு காட்டினது தான் இந்த கொடி. சரிங்களா? அவர் நம்ம கூட வாழ்ந்ததுனால நாம என்ன நினச்சிட்டோம், நம்மள மாதிரி தானே அவரு அப்படின்னு நினச்சிக்கின்னு சில விஷயம் தப்பாக நடக்குது. அப்போது ஒரு சீடராக என்ன பண்ணணும், தன்னோட குருநாதர் யாருன்றதை இந்த உலகத்துக்கு சொல்லணும். ஒரு ராஜா சண்டை போட போறாருன்னா முதல்ல ராஜா போக மாட்டார், அவரோட கொடி தான் முதல்ல போகும். டேய் நான் வந்துட்டேன்டா அப்படின்னு. கொடின்றது ஒரு அடையாளம், தன்னோட இருப்பிடத்தை உணர்த்ததுக்கான ஒரு அடையாளம், ஒரு மகானுக்கோட அடையாளம் தான் இந்த சிம்பல். அப்போது அவர் அந்த உயரத்தில் இருக்கிறார்ன்றதை நாம் உணர்த்தணும் உலகத்துக்கு. அப்போ சீடர்கள் முதல்ல அவரோட நிலை புரிஞ்சுக்கணும். ஒரு குரு பக்தி வேணும். நீங்களாம் பார்த்துருப்பீங்க, அவர் கூடவே தான் நிறைய பேர் இருந்திருப்பாங்க, நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த நிறைய பேரில் பாதி பேர் இப்போ இல்லை. காரணம் என்ன? காரணம் என்ன? அவர் சொல்லாத அந்த ஞானத்தை இந்த உலகத்தில் இன்னொரு மகானாலேயோ இன்னொரு மனுஷனாலேயோ சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ விளக்கங்கள் கொடுத்த பிறகும் இவன் எப்படி தடம் மாறுறான் தெரியல. காரணம் என்னன்னா குரு பக்தி இல்லை. குரு பக்தி இல்லை சாமி. அவர் அப்படி பேசுவாருங்க, இப்படி பேசுவாங்க, எல்லாம் ஓகே, அவர் மேலே பக்தி இல்லையே. அவர் மேலே பக்தி இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம் மகாபாரதத்தில் கர்ணன். அவனுக்கு தெரியாத விஷயம், அவனை மாதிரி தர்மவான் உலகத்தில் யாரும் இல்லை, அவனை மாதிரி வில்லால இந்த உலகத்தில் யாரும் இல்லை, அர்ஜுனனால முடியாது. ஆனால் ஏன் எல்லாம் காப்பாற்றல அவனை? எங்கே காப்பாற்றணுமோ அங்கே எது கைவிட்டது அப்படின்னா குரு கிட்ட அவன் உண்மையா இல்லை. என்ன மறைஞ்சிட்டான், மறந்துட்டான், தான் யாருன்றத குருவுக்கு சொல்லலை. அட குரு கற்றுக் கொடுக்குறாரு, கற்றுக் கொடுக்காத போறாரு, அப்புறம் இருக்கட்டும், தன் வெளிப்படுத்தணும். தான் சாமி நான் இவன் தான். அப்போ அங்கே குரு பக்தி இல்லாத ஒரே ஒரு காரணம், அவனை விட தர்மவான் இல்லை, அவனை விட வில்லாளன் இல்லை, ஆனாலும் அவனை காப்பாற்ற வேண்டிய இடத்துல எதுவுமே அவனை காப்பாற்றலை. காரணம் என்ன? குரு பக்தி இல்லை. அப்போ நாம் இவ்வளோ செய்கிறோம், எதுக்காக பண்ணுறோன்னா முதல்ல குரு பக்தி வேணும். குரு பக்தி இல்லாமல் ஒரு விஷயத்தை மிஷின் மாதிரி பண்ணுறதுனால பலன் இல்லை. இப்போ லேத் மிஷின்லாம் இருக்கும், டைமிங் செட் பண்ணிட்டாங்கன்னா அது அந்த வேலையை அழகாக செஞ்சு முடிச்சிடும். முடிச்சிடலாம் சாமி.
இப்போ நிறைய மிஷின் வந்துக்குது. டைமிங்கு அந்த ஃபிக்ஸிங் பண்ணி விட்டாங்கன்னா இந்த வேலையை செய்யணும்னா அது அந்த வேலையை கரெக்டாக செஞ்சுனே இருக்கும். அந்த மாதிரி பண்ணுறது பாடம் இல்லை. நாமளும் பாடம் வாங்கிட்டோம், ஐயா சொல்கிறாரு, அப்படியே செஞ்சுனே இருக்கிறோம்னா பாடம் அது கிடையாது. ஐயாவோட உயரம் எது அப்படின்றது இங்கே பல பேருக்கு புரியலை. அவர் மிகப்பெரிய கடல், ஞான கடல். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, பாடம் நாங்களாம் பாடம் வாங்குவோம், நான் ஒரு முட்டாள். அவர் என்ன பண்ணுறாரு, இவன் ஒரு முட்டா பையன், இவனுக்கு அவரோட உயரத்துல இருந்து சொன்னால் புரியாது. அப்போ என்ன பண்ணுறாரு, தன்னிலை தாழ்த்தி வந்துக்கிறவன் சொன்னால் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவனுக்கு பக்குவம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். எந்த அவர் வரும்போதே ஸ்கேன் பண்ணுறாரு, இவனோட கெப்பாசிட்டி என்ன. அந்த ஸ்கேன் பண்ண உடனே அவர் சில விஷயம் பாடத்தை சொல்ல ஆரம்பிப்பார். ஆனால் நான் வந்து முட்டாள் தானே, நான் நினச்சிப்பேன், ஓஹோ இப்போ சொன்னார் இதுதான் பாடம் போலதுன்னு நினச்சிப்பேன். ஆனால் உண்மையாக அந்த பாடம் இல்லை. அவருக்கு உள்ளுக்குள்ள 1000 இருக்குது. ஆனால் உனக்கு எதை கொடுத்தா புரியுன்ற அந்த அளவுக்கு இறங்கி கொடுத்துருப்பான், கொடுத்துருக்காரு ஐயா. ஆனால் நான் மடையன்றதுனால நான் நினச்சிப்பேன், ஓ இதுதான் அவர்கிட்ட இருக்கிற போலதே, இது என்ன பிரமாதம் அப்படின்னு நினச்சிப்பேன். அவன் ஏன்னா நான் ஒரு முட்டாள், புரியுதுங்களா? ஐயாவோட உயரன்றது சொல்லி மாளாது, அவர் ஒரு கடல். அப்போ பாடம் இப்போ கொடுக்குறவங்க கூட அப்படிதான். நீங்கள் பாடம் வாங்குறது அது ஒன்றே உங்களை காப்பாற்றுமானா அது மட்டும் காப்பாற்றாது. அந்த நாள் வரும், ஒரு நாள் எல்லாத்தையும் துறந்து ஒன்றும் இல்லாத ஒரு நாள் வரும். உங்கள் மனம், நீங்கள் உங்கள் உடம்பு நிர்வாணம் ஆகிறது இல்லை, உங்கள் மனம் எதையும் பிடிக்காம மனம் ஒரு நாள் நிர்வாணம் ஆகும். அந்த நாள் வரும்போது ஐயாவோட துணை இல்லாமல் நீங்கள் மேல்நிலைக்கு போக முடியாது. புரியுதுங்களா? அப்படி போய் சாட்சியா இருக்கிறார் உணர்த்துற உலகத்துக்கு நமக்கு வைராகியம் இருந்தால், நமக்கும் அப்படி ஒரு ஆசை இருந்தால் நாமளும் அதை நோக்கி பயணம் பண்ணணும். அப்போ இங்கே சொல்லி கொடுக்குற விஷயந்தான் அப்படின்னு நீங்கள் எடை போட்டு பார்த்துடாதீங்க. இங்கே 1000 விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு என்ன சொன்னால் புரியுமோ அந்த அளவுக்கு தான் இறங்கி சொல்கிறாங்க எல்லாரும், சரிங்களா? ஆனால் இது அல்ல. புரியுதுங்களாம்மா? மகாபாரதத்தில் கதை சொல்லி சொன்னாதான் புரியும், நல்லாயிருக்கும். மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள்லாம் சாப்பிட்டுட்டாங்க. திரௌபதி என்ன பண்ணா, பாத்திரத்தை கழுவி கவுத்து வச்சுட்டா. அந்த நேரம் பார்த்து நேரம் கோபக்கார முனிவர் ஒருத்தர் வராரு, அவர் சீடரோட வராரு. அவர் என்ன பண்ணாரா, பா பசிக்குதுப்பா, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைங்க, நான் போய் குளிச்சுட்டு தவம் பண்ணிட்டு வரேன், வந்தவொடனே நான் சாப்பிட்றேன் அப்படின்ட்டாரு. இங்கே போனால் ஒன்றும் இல்லை, ஏற்கனவே பிச்சை எடுத்து வந்து தான் சாப்பிட்டுக்கிறாங்க, இங்கே ஒன்றும் இல்லை. அப்போ கிருஷ்ணன் நான் வேண்டாம், கிருஷ்ணன் வந்துட்டான். இந்த மாதிரிப்பா வந்துக்கிற கோபக்காரர், ஏற்கனவே நான் படாத பாடு வந்துட்டேன், அரண்மனையிலேருந்து இப்போ தான் பிச்சைக்காரன் ஆகிறேன், இதுக்கு மேலே நான் எங்கே போவேன் தெரியல, இந்த மனுஷன் வந்து என்ன சாபம் கொடுப்பார் தெரியல, என்ன காப்பாற்று கிருஷ்ணா அப்படின்றாப்புல. யாரே திரௌபதி பஞ்ச பாண்டவர்கள் எல்லாம் சேர்ந்து சரி காப்பாற்றுறேன், எனக்கு அதானே வேலை அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாரு, இவங்க சமைச்சு வச்சு அந்த பாத்திரத்தை போய் பார்க்கணும், ஒரே ஒரு பருக்க இருக்குது.
அந்த ஒரு பருக்கையை வச்சு தான் வந்தவங்க எல்லாருக்கும் போதும் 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 போதுன்றது சமைக்கிறாங்க. உங்களுக்கு இங்கே கொடுக்கறது கூட அங்கே அண்டா அண்டாவாக இருக்கு. உங்களுக்கு கொடுத்ததும் அந்த ஒரு பருக்கை தான். ஆனால் நீங்கள் நினச்சிக்காதீங்க, அந்த ஒரு பருக்கை தான் நினச்சிக்காதீங்க, அது நம்மளோட அறிவீனமாயிடும். சரிங்களா? அந்த ஒன்றை வரவங்களுக்கு அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரமா 1000 இருக்குங்க. ஐயாவோட ஞானம் சொல்லி மாளாது. சரிங்களா? இப்போ பாடம் வாங்கக்கூடியவங்க இவ்வளோ பக்குவத்தோடு இருந்தீங்கன்னா இன்று இல்லை, இந்த பிறவி இல்லை, எந்த பிறவிலையும் அது நம்மளை கரை சேர்க்காம விடாது. புரியுதுங்களா? நாம வந்து ஏறி கொண்டு இருக்கிற பாடம் என்னன்னா ஞானம்ன்ற ஒரு வாகனம். நாம் சராசரி மனுஷனோட வாழ்க்கை வாழலை, அதையும் தாண்டி வேற ஒரு படிநிலைக்கு வந்துட்டோம். வந்துட்டுமே தவிர அந்த பாவனைக்கு நம்ம போக மாட்டோம். அம்மாவும் பொண்ணு தான், பொண்ணும் பொண்ணு தான். உருவத்தில் எல்லாரும் பொம்பளைங்க. ஆனால் அம்மாவோட பாவனை வேற, ஒரு சின்ன பொண்ணோட பாவனை வேற. பார்வையெல்லாம் பொம்பளை தானே, பெரிய வித்தியாசம் ஒன்றுமே இல்லையே. ஆனால் அம்மாவோட அம்மா எப்படி இருப்பாங்க? புரியுதுங்களா? அப்போது சராசரி மனுஷனும் பாவம் நானும் ஒரே மாதிரி தான் பார்வை. ஆனால் அப்பியாசி ஆகும்போது என்னோட பாவனை வேற மாதிரி ஆகணும். குருவோட உறவாட ஆரம்பிக்கணும். குருவோட உறவாடாமல் இந்த பாடத்தை மேல்நிலைக்கே நம்மளால் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அவ்வளோ சிரமமான காரியம். ஆனால் முயற்சி செஞ்சால் முடியாத விஷயம் ஒன்றும் இல்லை. முயற்சி பண்ணது மட்டும் நாம் பண்ணால் குருவோட ஆசீர்வாதத்தால் அந்த முயற்சி திருவினையாக மாறும். சரிங்களா? இது சத்தியமான உண்மை. அதை இறுக்கமாக பிடிச்சிங்க.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.